ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சித்திரை மாத முதல் நாள உலக தமிழர்கள் அனைவருமே தமிழ் வருட பரப்பா சிறப்பா வந்து கொண்டாடிட்டு வர்றோம். புதிய எதிர்பார்ப்புகளையும் நம்பிக்கைகளையும் வைத்து மங்களகரமான திருநாளாதான் சித்திரை புது வருடம் வரவேற்கப்படுது. இந்த புது வருடத்துல செய்யப்பெறும் அனைத்து செயல்களும் காலமறிந்து சிறப்பா வந்து நாம செய்யணும். அந்த தினத்துல நாம் அனைவருமே புத்தாடை தரித்து ஆலயம் சென்று வழிபாடு செய்வதோடு குறிக்கப்பெற்ற சுப நேரத்துல பெரியோர்களை வணங்கி அவங்களுடைய ஆசீர்வாதமும் பெறுவது அப்படின்றது தொன்று தொட்டு வரும் வழக்கம். இது கூடவே வந்து பாத்தீங்க அப்படின்னா குலதெய்வ வழிபாடு மிக மிக வந்து அவசியம். வருட பிறப்பன்னைக்கு நாம செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே அந்த வருடம் முழுவதும் நம்ம வாழ்க்கையை வளப்படுத்தும் அப்படின்றது ஐதீகம். இந்த பதிவுல தமிழ் புத்தாண்டாகிய சித்திரை முதல் நாள் என்னென்ன செயல்களை நாம் செய்ய வேண்டும், என்னென்ன செயல்கள் செய்யக்கூடாது, அதை பத்தின ஆன்மீக தகவலை தான் மிக தெளிவா எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்ல வந்த தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமே வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். இந்த பதிவை மகாலட்சுமி தாயாரை வணங்கி நாம ஆரம்பிக்கலாம்.
லக்ஷ்மி வாராயன் இல்லமே.
தமிழ் மாதத்துல சித்திரை 1 தான் தமிழ் வருட பிறப்பா வந்து சொல்லப்படுது. அந்த வகையில சித்திரை 1ஆம் தேதி ஏப்ரல் 14 2024 குரோதி தமிழ் வருடம் வந்து துவங்குது. பாத்தீங்கன்னா இந்த குரோதி தமிழ் வருட பிறப்பு மிகவும் முக்கியமானதா வந்து சொல்லப்படுது. இந்த வருட பிறப்பின் போது சூரிய பகவான் குரு பகவானோடு சேர்ந்து ஒரே ராசியில பயணம் செய்ய போறாரு. இது 12 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போதான் நிகழ்வதா வந்து சொல்லப்படுது. இது அனைத்து ராசிகளுக்குமே யோகத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பா வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த தமிழ் வருட பிறப்பானது முருகனுக்கு மிகவும் உகந்த சஷ்டி திதியில வந்து பிறக்குது. இது மேலும் பல விசேஷ பலன்களை தரக்கூடியதா அமைந்துள்ளது. சிவபெருமானுக்கு உரிய திருவாதிரை நட்சத்திரத்துல இந்த தமிழ் வருட பிறப்பு வந்து பிறக்கிறதும் வந்து மிகவும் சிறப்பா வந்து சொல்லப்பட்டிருக்கு. புத்தாண்டோட முதல் நாள், அதாவது சித்திரை முதல் நாள் நாம என்ன செய்யணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மாதத்தோட முதல் மாதமான சித்திரையில தான் தமிழ் புத்தாண்டு வந்து தொடங்குது. தமிழ் புத்தாண்டோட முதல் நாளே வந்து பாத்தீங்கன்னா சித்திரை கனி காணுதல் அப்படின்ற சாஸ்திரத்தோட தொடங்குது. கனி காணுதல் நிகழ்வு சித்திரை கனி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா புத்தாண்டோட அதிகாலையில எழுந்ததும் கனிகள், பணம், நகைகள் இதை வந்து கண்ணாடியில பார்க்கக்கூடிய ஒரு சாஸ்திரம். இந்த மாதிரி புத்தாண்டன்னைக்கு எழுந்ததும் முதன் முதலா இதை வந்து பார்க்கிறப்போ அந்த புத்தாண்டு மிகவும் இனிமையாகவும் செழிப்பான ஆண்டாகவும் இருக்கும் அப்படின்றது நம்பிக்கை. அடுத்ததா கனிகாணுதல் நிகழ்வு வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் புத்தாண்டு அதிகாலையில நீராடி வாசல்ல கோலமிட்டு புத்தாடை அணிந்து கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யறது அப்படின்றது நல்லது.
அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு அறுசுவைகளும் இடம்பெற்றிருக்கக்கூடிய உணவை படைப்பது வந்து முறை. அந்த நாளில் இனிப்பு, கசப்பு, உப்பு, காரம், துவர்ப்பு, புளிப்பு இந்த மாதிரி 6 சுவைகளும் இருக்குமாறு நம்ம வந்து உணவு வந்து சமைத்து அதை வந்து இறைவனுக்கு படைத்து நாமும் வந்து சாப்பிடுவது அப்படின்றது மிகவும் வந்து சிறப்பு. பொதுவாக நல்ல நாட்கள்ல பாகற்காய் வந்து சேர்க்கிறது வந்து கிடையாது. ஆனா தமிழ் புத்தாண்டன்னைக்கு அத்தனை வகையான சுவைகளும் இடம்பெற்ற படையலை படைக்கிறது விசேஷம் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா வேப்பம்பு ரசம், மாங்காய் பச்சடி இந்த நாளில் செய்து வந்து படைப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அனைத்தும் கலந்ததுதான் வாழ்க்கை. இதை வந்து அறிவுறுத்துறதுக்கு தான் இந்த மாதிரி புத்தாண்டு அன்னைக்கு அறுசுவை உணவு படைக்கப்பட்டது தொடக்கத்திலிருந்தே வந்து இருந்து வருது. அடுத்ததா புத்தாண்டு அன்னைக்கு நாம செய்ய வேண்டிய முக்கியமான இன்னொரு செயல் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா தானம் வந்து கொடுக்கிறது. சித்திரை மாதத்தோட பிறப்பு அப்படின்றது கோடை காலத்தோட துவக்கத்துல தான் வந்துட்டு இருக்கு. கோடை காலத்துக்கு உகந்த தானங்களை இந்த புத்தாண்டு தினத்துல நாம துவங்குறது மிகவும் வந்து நல்லது. தோஷங்கள் நீங்கி வாழ்வு மலர உங்களால முடிந்த அளவுக்கு குடைதானம், செருப்பு தானம், விசிறி தானம் வந்து செய்யலாம். அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா நீர்மோர் பந்தல் அமைக்கிறது, தண்ணீர் பந்தல் அமைக்கிறது, இதையும் வந்து செய்யறதுனால உங்களுடைய கர்மாக்கள் அனைத்துமே வந்து தீரும். பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் நம்ம வீட்டோட வாசல்ல தண்ணீர் வைப்பது மிகவுமே வந்து சிறப்பு. இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்துல பசுமாட்டுக்கு வந்து அகத்திக்கீரை வந்து கொடுப்பதும் கோதுமையால் செய்த உணவுகளை வந்து கொடுப்பதும் மிக மிக சிறப்பாகவே வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா நாம செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு செயல் தமிழ் புத்தாண்டன்னைக்கு இறை வழிபாடு வந்து செய்வதும் உங்களை மென்மேலுமே வந்து வளரச் செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. இளநீர், நுங்கு, விளாம்பழம், தர்பூசணி இந்த மாதிரியான குளிர்ச்சி மிகுந்த பழங்களை வாங்கி நாம தானம் செய்யறதும் நம்மளும் சாப்பிட்றதும் மிகவுமே வந்து நல்லது. தமிழ் புத்தாண்டன்னைக்கு கடைக்கு போயிட்டு தங்கம், வெள்ளி நகைகளை வாங்குறது அப்படின்றது மென்மேலும் அதை வந்து பெருக செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா தமிழ் புத்தாண்டு நாளில் நாம செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு செயல் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா மங்கள பொருள்களை வந்து வாங்குவது. கல்லுப்பு, மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, பழம் இந்த மாதிரியான மங்கள பொருள்களை அந்த நாளில் வாங்குறது குடும்பத்துல மென்மேலும் லக்ஷ்மி கடாட்சத்தை உண்டு பண்ணும் அப்படின்னே வந்து சொல்லப்பட்டிருக்கு. இவை அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா புத்தாண்டு தினத்துல நாம செய்ய வேண்டிய செயல்கள். அதே மாதிரி புத்தாண்டு தினத்தன்னைக்கு நாம செய்யக்கூடாத செயல்களும் வந்துட்டு இருக்கு. அது என்ன, அதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வரக்கூடிய இந்த புத்தாண்டை இனிய புத்தாண்டாக நம்மளால வந்து மாத்திக்க முடியும். செய்யக்கூடாதவை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அசைவம் வந்து சாப்பிடக்கூடாது, நகம் வெட்டுறது, முகச்சவரம் செய்யறது, முடி வெட்டுறது, இந்த மாதிரியான செயல்களை தமிழ் புத்தாண்டோட முதல் நாளில் கட்டாயம் வந்து செய்யவே வந்து கூடாது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற ஒட்டடைகளை வந்து தமிழ் புத்தாண்டன்னைக்கு வந்து அகற்றக்கூடாது. வீட்டில் சேகரித்து வைக்கக்கூடிய குப்பைகளையும் அந்த நாளில் கொண்டு போய் வெளியில வந்து கொட்டக்கூடாது. புதிய பொருள்களை வாங்கலாம், ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்களை அந்த தினத்துல யாருக்கும் வந்து கொடுக்கக்கூடாது. இங்கே எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வந்துட்டு வரும், தானம் கொடுக்கலான்னு சொல்றோம், ஆனால் வீட்டில் இருக்கிற பொருளை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றீங்களே அப்படின்ட்டு. தானம் கொடுக்கறது வேறு, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்களை கொண்டு போய் விற்கிறதோ அடகு வைக்கிறதோ அந்த மாதிரி செயல்கள் வந்து செய்யக்கூடாது. அதே மாதிரி புத்தாண்டு தினத்துல யாருக்கும் கடன் வந்து கொடுக்கக்கூடாது, கடன் வாங்கவும் கூடாது. பொதுவா புத்தாண்டு அன்னைக்கு செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் மீண்டும் மீண்டும் தொடரணும் அப்படின்னு தான் வந்து நினைப்போம். அதனால இந்த மாதிரியான செயல்களை நாம செய்யாம இருக்கிறது, கடன் கொடுக்கிறதோ கடன் வாங்குறதோ இதை வந்து தவிர்க்கிறது மிகவுமே வந்து நல்லது. அடுத்ததா புது வருட பிறப்பு நாளில் நல்ல செயல்களை மட்டுமே செய்யுங்கள். நேர்மறையா பேசுங்க, எதிர்மறை எண்ணங்களை தவிர்த்து விடுங்கள். குடும்பத்தோடு அனைவருமே வந்து சுவையான உணவுகளை சமைத்து சாப்பிட்டு இறைவனுக்கு நன்றி சொல்லி ஒற்றுமையோடு ஆண்டு முழுவதும் இதே போல இருக்கணும் அப்படின்னு வந்து வேண்டிக்கிறங்க. இப்படியாக தமிழ் புத்தாண்டில் செய்ய வேண்டிய செயல்களை செய்து தவிர்க்க வேண்டியவைகளை தவிர்த்து வளமாக வாழ தமிழ் அன்னையை வணங்கி வரக்கூடிய தமிழ் புத்தாண்டை இனிதாக அனைவரும் கொண்டாட வேண்டும் அப்படின்னு சொல்லி அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களும் கூறி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஏற்கனவே நம்ம சேனல்ல தமிழ் புத்தாண்டை எந்த முறையில வந்து வரவேற்கணும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சித்திரை கனி காணுதல் அப்படின்னா என்ன, தமிழ் புத்தாண்டுல செய்ய வேண்டிய குலதெய்வ வழிபாடு, தமிழ் புத்தாண்டன்று நாம சொல்ல வேண்டிய மந்திரம் இப்படின்னு தமிழ் புத்தாண்டு குறித்த அனைத்து விதமான செயல்களையும் முழு தொகுப்பா வந்து கொடுத்திருக்கேன். அந்த வீடியோவை இதுவரைக்கும் பார்க்காதவங்க அந்த வீடியோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்துட்டு இருக்கு. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டுல நாம முக்கியமாக வாங்க வேண்டிய 5 மங்கள பொருட்கள் என்ன, அதை குறித்த தகவலையும் ஒரு வீடியோ கொடுத்திருந்தேன். அதோட லிங்க்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. இது வரைக்கும் பார்க்காதவங்க இந்த 2 வீடியோவையும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இந்த தமிழ் புத்தாண்டை இனிதே வந்து கொண்டாடணும். அடுத்தும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.